மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
கார்த்திகை மாதத்துல இந்த சோமவாரம் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமா சொல்லப்படுது?
கார்த்திகை மாதத்துல சோமவாரம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு உண்டான நாள் சோமவாரம்ங்கிறது. ஸோ சூரியன் வந்து நமக்கு விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த மாதத்துல வந்து அவர் செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கார். ஸோ இந்த சோமவாரத்துல பொதுவாகவே கார்த்திகை மாதம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு உகந்த நாள். அதனால சோமவாரத்தில் கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் முருகனுக்கு வந்து எப்படி நம்ம சஷ்டி காலத்தில் விரதம் இருந்து முருகனை வணங்குகிறோமோ அதை போல இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் முருகப்பெருமானை வணங்கினால் நமக்கு முருகனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது. ஏன்னா சரவண பொய்கை அப்படிங்கிறதுல இந்த கார்த்திகை பெண்கள் வந்து முருகப்பெருமானை பராமரித்து அவங்களை வளர்த்தது, அது ஆரம்பித்தது இந்த சோமவாரத்தில். அதனால கார்த்திகை சோமவாரம்ங்கிறது சிவபெருமான்கிட்டிருந்து வந்தவர் தான் முருகப்பெருமான். அவரினுடைய நெற்றிக்கண் தீப்பொறியிலிருந்து வந்தவர். அதனால அந்த சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமையில நம்ம முருகப்பெருமானையும் இந்த கார்த்திகை மாதத்தில் கொண்டாடும் பொழுது நமக்கு தந்தையாகிய சிவன், மகனாகிய சரவணன் இவங்களினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். இன்று நவம்பர் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று பிரதோஷம் மற்றும் கார்த்திகை மாத பிறப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 6:53 மணி வரையிலும் துவாதசி, அதற்கு பின்பு திரையோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 4:49 மணி வரையிலும் ஹஸ்தம், அதற்கு மேல் சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 4:50 மணி வரைக்கும் சதயம், அதற்கு பின்பு பூரட்டாதி. மேஷராசி அன்பர்களுக்கு சூரியனினுடைய மாற்றம் மற்றும் சந்திரனினுடைய மாற்றம் இன்றைய நாளில் இவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். ஒரு நல்ல வார துவக்கமாக அமைகிறது இந்த நாள் மேஷராசி அன்பர்களுக்கு. 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம், 8ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்கிறார். எந்த ஒரு மனக்கவலையும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. நினைத்த காரியங்கள் நினைத்தது போல் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. பெரியவர்களின் உடல் ஆரோக்கியம், பெண்களுக்கு மன நிம்மதி மற்றும் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியம் அனைத்துமே இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தில், அதுவும் இன்று பிரதோஷமாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது.
ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் புதனுடன் சஞ்சாரம் செய்வது, இன்று சந்திரனும் புதனும் இருப்பது இவர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். எதிர்பாராத பணவரவு இன்று உங்களுக்கு வந்து சேரும். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரனின் மாற்றம் 5ஆம் இடத்தில் சுக்கிரன், புதன், சந்திரன் இவர்களினுடைய சஞ்சாரம் mithuna rasi நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். மேலும் இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்று மகாலட்சுமியை வணங்குவது மிகவும் சிறப்பு. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்றைய நாளில் 6ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் 5ஆம் இடத்தில் இந்த கிரக சஞ்சாரத்தில் தங்கம் அல்லது வெள்ளி வாங்குவது mithuna rasi நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் இன்று புதனுடன் சேர்ந்து இருப்பது இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இன்றைய நாளில் நீங்கள் பெறலாம். கடகராசி அன்பர்களுக்கு மனசோர்வு இல்லை. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் மட்டுமல்லாமல் அவர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் இன்று விருச்சிக ராசிக்கு செல்லுவது சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய குறைகள் தீரும். மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வும் நீங்கும். பல நாட்களாக உங்களினுடைய பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஒரு பயம் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். புதிய வியாபாரங்கள், புதிய மனிதர்களினுடைய நட்புகளை இன்றைய நாளில் பெறுவது மனதிற்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் இன்று உங்களுக்கு சற்று மன உளைச்சலை கொடுக்கலாம். இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன பாரம் இன்று தீரக்கூடியதாகவே அமைகிறது. இன்று ஏழுமலையானை வணங்குவதும் மற்றும் ஏதாவது ஒரு விஷ்ணு ஆலய வழிபாடு இன்று மாத பிறப்பில் உங்களுக்கு நல்ல பலனை தரலாம்.
thulam rasi நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதி உண்டு. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை வணங்கினால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாத பிறப்பில் ராசியிலிருந்து சூரியன் மாறினதும் மற்றும் ராசியில் சந்திரன் வந்ததும் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகத்தை தரலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த மனவேற்றுமையும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசியில் வந்த சூரிய பகவான் கூடவே இருக்கக்கூடிய செவ்வாய், இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். 10ஆம் இடத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சற்று மனதில் குறைகளை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். பெரிய எந்த விதமான ஒரு மாற்றமும் இன்றைய நாளில் இல்லை என்றாலும் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று தீர வாய்ப்புகள் உண்டு. கார்த்திகை மாத பிறப்பில் இந்த சூரியனின் மாற்றமானது இன்று கோதுமை தானம் செய்து சோமவார பிரதோஷமாக இருப்பதனால் சிவனாலய வழிபாடு சிறந்தது. dhanusu rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருந்த சந்திரன் இன்று லாபத்தில் வந்தது உங்களுக்கு வியாபாரத்தில் அதிக லாபத்தை தரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நல்ல ஒரு மன அமைதியை பெறலாம். இவர்களால் புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருந்த குழப்பங்களும் மாறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருந்தாலும் கூட இன்று dhanusu rasi அன்பர்களுக்கு பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள் இருக்கலாம். makara rasi அன்பர்கள், makara rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பாக்கியத்தில் இருந்த சந்திர பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் இருப்பது உங்கள் உயர் அதிகாரிகளால் சின்ன சின்ன போராட்டங்கள் உங்களுக்கு வந்து போகும். பெரிதளவில் எந்த விதமான குறை இல்லை என்றாலும் இன்று makara rasi அன்பர்களுக்கு வேலை பலு அதிகமாகவே இருக்கும். இதனால் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனக்குறை இல்லாத நாளாக அமைகிறது. சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்று பெரிய அளவிற்கு எந்த விதமான மன சஞ்சலங்களும் ஏற்படாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மற்றும் பிள்ளைகளால் இன்று லாபங்கள் ஏற்படும். சோமவார பிரதோஷமான இன்று சிவனாலய வழிபாடு மற்றும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு மனக்குறையை தீர்க்கும்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஜென்ம சனியினால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த மன உளைச்சல்கள் தீரும். சூரியனின் மாற்றம் மற்றும் சந்திரனின் மாற்றமானது இன்று மீனராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை கொடுத்தாலும் கூட நாளின் இறுதியில் அது தெளிவாகும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.